Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும் பெரும் மனித உரிமை மீறல்களில் இருந்து உலகின் கவனத்தை திசை திருப்ப பாகிஸ்தான் முயல்வதாக பாஜக எம்பி நிஷிகாந்த் தூபே கண்டித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் நடைபெற்ற ஐநா பொதுச்சபை அமர்வில் பாஜக எம்பி நிஷிகாந்த் தூபே பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், ஜம்மு காஷ்மீரின் பெஹல்காமில் அப்பாவி பொதுமக்களின் உயிரை பறித்த பாகிஸ்தானால் பயிற்சி பெற்ற பயங்கரவாதிகள் நடத்திய கொடூரமான தாக்குதலை சர்வதேச சமூகம் மறக்கவில்லை என்று கூறினார். இதற்கு பதிலடியாக கடந்த மே மாதம் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் 9 பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தி பயங்கரவாதத்திற்கு எதிராக தனது மக்களை பாதுகாக்கவும் குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்தவும் இந்தியா தனது நியாயமான உரிமையை பயன்படுத்தியதாக அவர் தெரிவித்தார். இதற்கு நேர்மாறாக பாகிஸ்தான் இந்திய எல்லை கிராமங்களை குறிவைத்தது தாக்குதல் நடத்தியதாகவும் இதனால் குழந்தைகள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் உயிரிழந்ததாகவும் அவர் கூறினார். ஐநா மேடையில் பிரசங்கிப்பதை பாகிஸ்தான் நிறுத்தி தன்னை கண்ணாடியில் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். தங்கள் எல்லைகளுக்குள் குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும் பெரும் மனித உரிமை மீறல்களிலிருந்து உலகின் கவனத்தை திசை திருப்ப முயலும் பாகிஸ்தானின் முயற்சியை தீவிரமாக கண்டிப்பதாகவும் பாஜக எம்பி நிஷிகாந்த் தூபே தெரிவித்தார்.
यदि ऑपरेशन सिंदूर का उल्लेख किया जाए सभापति महोदय, तो अंतर्राष्ट्रीय समुदाय पाकिस्तान द्वारा प्रशिक्षित आतंकवादियों द्वारा किए गए क्रूर लक्षित हमलों को भूला नहीं है, जिसमें 22 अप्रैल 2025 को जम्मू और कश्मीर के पहलगांव में 26 निर्दोष नागरिकों की जान चली गई। एक सुविचारित और संतुलित प्रतिक्रिया में भारत ने आतंकवाद के खिलाफ अपनी रक्षा के लिए इसके अपराधियों को न्याय के कटघरे में लाने के लिए अपने वैध अधिकारों का प्रयोग किया और मई 2025 में ऑपरेशन सिंदूर के तहत 9 आतंकवादी ठिकानों पर लक्षित हमले किए। इसके विपरीत पाकिस्तान ने जानबूझकर हमारे सीमावर्ती इलाकों में बच्चों को और नागरिकों को अपना लक्ष्य बनाया। पाकिस्तान को खुद के आईने में देखना चाहिए, इस मंच पर उपदेश देना बंद करना चाहिए, अपनी सीमाओं के भीतर बच्चों के लिए कार्य करना चाहिए।
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.